அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சக ராசிக்கார நண்பர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. செப்டம்பர் 17க்கு பிறகு உன்னுடைய தலைவிதி முழுமையாக மாறும். இது நாள் வரைக்கும் இந்த விருச்சக ராசியில் சொல்ல முடியாத துன்பங்கள் மனதில் இருக்கும். எப்படியாவது வாழ்க்கையில நன்மைகள் நடந்துடும்பா, நன்மைக்காக நம்ம என்னதான் செய்யணும்பா அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் வந்துட்டு போயிருக்கும். இந்த வாழ்க்கை போதும், இதுக்கு மேலே என்னுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, சந்தோஷம் இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை, ஒரு பிடிப்பு இல்லை, எனக்காக இவங்க இருப்பாங்கன்ற நம்பிக்கையும் இழந்துட்டேன், எல்லாத்தையும் இழந்துட்டு தனி மரமா நிற்கிறேன்ப்பா. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வேணுமா? இதுலேருந்து இந்த வாழ்க்கையிலேருந்து நான் வாழணுமா? இதை இப்படியே முடிச்சிடலாமே அப்படின்ற எண்ணங்களும் என்னுடைய வாழ்க்கையில நான் நம்பினவங்க எல்லாம் என்னை ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க. எல்லாருக்காகவும் நான் இருந்தேன், ஆனால் எனக்காக யாருமே இல்லாமல் போயிட்டாங்க. என்னுடைய உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்றது இல்லாமல் போச்சு. மற்றவங்க மேலே நான் பாசத்தை காமிச்சேன், ஆனால் மற்றவங்க எல்லாரும் என்னை பயன்படுத்திக்கிட்டு தான் பார்த்தாங்க. இந்த வாழ்க்கை எதுக்கு தான் எனக்கு கொடுத்த? இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வேணுமா? உடல்ல ஆரோக்கியமாச்சு இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் பிரச்சனை. ஏதாவது நோய் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு, துன்பங்களும் இருக்கு, நோயும் இருக்கு, நிம்மதியே இல்லையே. இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேணுமா? ஒரு சில விருச்சிக ராசிக்காரர் வாழ்க்கை எனக்கு தேவையான பணத்தை கொடுத்த, ஏன் எனக்கு நிம்மதியை கொடுக்கலன்ற எண்ணம். ஒரு சிலவங்களுக்கு பணம் இருக்கும், நிம்மதியும் இருக்கும், ஆனால் ஒரு நோயை கொடுத்து வாழ்க்கையவே வீட்டோட அடக்கி வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையவே இந்த விருச்சிக ராசிக்கார நண்பர்கள் வாழ்ந்திருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குன்னு பார்த்தா எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று குறைகளாகவே இருக்கும். இந்த வாழ்க்கையே என்னடா அப்படின்ற நிலைமை தான் இந்த விருச்சிக ராசியுடைய மனசுல இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கும். இதற்கான தீர்வுன்றதான் என்ன இருக்கு கடவுளே அப்படின்ற எண்ணங்கள் வந்திருக்கும். உங்களுடைய விருச்சகத்தினுடைய அதாவது பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். உங்களுடைய கடவுளாக முருகப்பெருமான் இருக்கிறார். அதனால கவலையப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அவருடைய திருவிளையாடல் என்பது நிச்சயம் இருக்கும். அவருடைய விளையாட்டை முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைச்சு கொடுப்பார். சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கையில நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷ்யம் கோட்டை முடிகிற வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? தெய்வம் இது எழுதிய விதியாக இருக்கிறது. இந்த விதி எப்படி மாறப்போகிறது? நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே எந்த நேரத்துல எப்போது மாறும்? என்ன குழப்பங்கள் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுபடுவதற்கு விருச்சக ராசிக்கார நண்பர்களை நீங்க இதை மட்டும் செஞ்சு பாருங்க போதும். முக்கியமா இனி உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் செய்ய வேண்டியதை என்ன செய்யணுன்றதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை எழுப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, இந்த விருச்சிக ராசி நம்மளுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்ற சிந்தனைகள் என்பது அதிகமாக உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதற்கான தீர்வுன்றதை நம்ம முதல்ல பார்ப்போம். முதல்ல எப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குன்றதை பார்த்துட்டு தீர்வை பார்த்துக்கலாமா? விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய மனசுல எப்பவுமே சரி விட்டுட்டு போனவங்களுக்காக ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். நண்பர்களாகட்டும், காதலன் காதலியாகட்டும், இல்லை கணவன் மனைவி இந்த உறவுகளாகட்டும், இல்லை பேரண்ட்ஸ் குற்றம் யாராக இருந்தாலும் சரி, விட்டுட்டு போயிட்டாங்கனாலும் அவங்க மேலே அன்பும் அரவணைப்பும்ன்றது எப்பவுமே இருக்கும். அவங்க எப்போ வருவாங்க, எப்போது நம்ம அவங்கள சந்திக்கலாம், எப்போது அவங்க கூட சேர்ந்து வாழான்ற எண்ணம் உங்களுக்கு எப்போதும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில சற்று குழப்பமாக தான் இருக்கும். உங்களுடைய அன்புக்குரியவர்கள் எல்லோரும் உங்களை தவறாக தான் புரிஞ்சுப்பாங்க. அந்த தவறுதல்னால, அந்த புரிதல்னால உங்களுக்குள்ள மோதல்கள் என்பது இருந்துகிட்டே தான் இருக்கும். குறிப்பாக நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க தவறானவங்க, நீங்க தப்பானவங்கன்ற எல்லா குற்றத்தையும் உங்க மேலேயே போடுவாங்க. எல்லா விதமான குற்றத்தையும் தாங்கிக்கிட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில போய்கிட்டு இருக்கிற நிலைமை தான் ஏற்படும். நீங்க நேர்மையானவங்க தான், எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க தான், எல்லாத்துக்கும் நல்லது நினைக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. ஆனா என்ன பிரச்சனை, மற்றவங்க யாரும் உங்களை நம்புறது கிடையாது, நம்பவும் மாட்டாங்க. இந்த காலங்கள்ல தான் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிரமமிக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள எப்பவும் சண்டைகள் இருந்தால், பிரச்சனை இருந்தால் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்ற எண்ணங்கள் தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசிக்கார நண்பர்களுக்கு. சரிங்க, குடும்ப வாழ்க்கையும் போச்சு, காதலும் போச்சு, தொழிலில் இந்த செல்வம் இப்படிப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் என்பது வளர்ச்சிக்கு வாய்ப்புகளுக்கு ஏற்றது போல் இருக்கும். அதாவது ஓரளவுக்கு வளர்ச்சிங்கிறது இருக்கும், ஆறுதலாக இருக்கும். புதிய சவால்கள் என்பது உண்டாகும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் சரி, சவால்களை எதிர்த்து நீங்க போராடி வெற்றி பெற்றாதான் நல்லது நடக்கும். நீங்க சவால்களை எதிர்ப்பதற்கு உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கைங்கிறது அதிகரிக்கும். இந்த நீண்ட காலங்களாக வெளி உலகத்துல இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து நீங்க வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய இலக்கு மேல நீங்க கவனம் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய இலக்கை நீங்க நிச்சயம் அடைவீங்க. எந்த ஒரு நல்ல நேரமாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்காக சாதகமாக வரக்கூடிய காலங்களாக இப்போது இருக்கிறது. தொழிலையும் வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த துன்பங்கள் ஓரளவுக்கு விலகப் போகுது. குடும்பத்துள்ளேயும் காதல் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் நீடித்தாலும் மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் துன்பங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நீங்கி நன்மைகள் நடக்கக்கூடிய ஏற்ற காலமாக அமைகிறது இந்த விருச்சிக ராசிக்கார நண்பர்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட குழப்பங்கள்லாம் ஏற்படும். ஓகே, அப்படிதான் இருக்குதுல்ல. அந்த ஒரு விஷயங்களை வச்சு பார்க்கும்போது குழப்பங்கள் என்பது நீங்கள் எந்த அளவுக்கு சிந்தனைகள் சிந்திக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில குழப்பங்கள் என்பது அதிகரிக்க செய்ய போகிறது. சரி, இப்போது நட்சத்திர பலன்களை பார்ப்போம். விசாகம் 4ஆம் பாதம். குடும்பத்துல உங்களுடைய பேச்சுகள் என்பது மதிக்க முடியாமல் போகக்கூடிய நிலைமை ஏற்படலாம். இத்தனை காலங்கள் நீங்க சொல்வதை கேட்ட நபர்கள் எல்லோரும் உங்களை எதிர்த்து பேசக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஆடம்பர பொருட்களை வாங்குவது மூலியமா கடைசி காலங்களில் தேவையில்லாத பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறுவீர்கள். அனுஷ்யம், நீங்கள் விழா இந்த போன்ற இடங்களுக்கு செல்வோது நன்மைகள் ஏற்படும். குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையலாம், ஆனால் மறுபடியும் அதிகரிக்கும் உங்களுடைய பிரச்சனைகளை. தாம்பத்திய வாழ்க்கையில் நீங்கள் நிலவி வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் ஒரு பக்கம் கூடினாலும் ஒரு பக்கம் குறையவும் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கோட்டை, மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்களின் திறமை மேற்படும். கோரிக்கைகளை நிறைவேற்றும் விரும்பிய இடங்களில் பணிபுரிய வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுடைய பொறுப்புகளை ஏற்றாலும் ஒரு சில பிரச்சனைகளை அவர்களே கொண்டு வந்து சேர்ப்பார்கள். இதனால் நீங்கள் முடிந்த அளவுக்கு மற்றவர்களிடம் அனுசீலமாக பேசி அவர்களை உங்களுடைய கைக்குள் வச்சுக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். இல்லை நான் இப்படித்தான் இருப்பேன்ற பட்சத்தில் நீங்கள் செல்லும் பொழுது அவர்கள் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் துன்பத்தை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, இதற்கான பரிகாரங்கள் என்னங்க? உங்களுடைய நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கடவுளாக இருக்கக்கூடியது முருகப்பெருமான். நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வந்தால் போதும். பெரிய அளவுள்ள பரிகாரங்கள்லாம் செய்வாங்க. ஒரு சின்னதாக பக்கத்தில் கூடிய கோவிலுக்கு போய் ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றிட்டு வாங்க போதும். இந்த ஒரு நெய் தீபம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் பிரச்சனைகளையும் முழுமையாக நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட காலகட்டங்களை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று ஒரு நெய் தீபத்தை போட்டு வாருங்கள். நல்லது நடக்குன்ற நம்பிக்கையை முருகப்பெருமானை வேண்டி செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய முருகப்பெருமான் உங்களுடைய வாழ்க்கையில திருவிளையாடல்களை செஞ்சு தான் இருப்பாங்க. உங்க கூட விளையாண்டுக்கிட்டே இருப்பார். திடீர்னு ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைக்காத விஷயங்களை செஞ்சு உங்களை சந்தோஷப்படுத்துவார். அதனால முருகப்பெருமான் நினைச்சு மனசாராக வேண்டி மனசாராக இருந்துட்டு வாங்க. கண்டிப்பா அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிக்கான நேரமான வந்துவிட்டது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையவே சிறப்பிக்கப் போகிறதாக மாறப்போகிறது. நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். எல்லா விஷயத்தையும் நம்பிக்கையோடு செய்தால் நல்லதுதான் நடக்கும்ன்றதை உறுதியாக சொல்ல முடியும். நம்புங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.